கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் டி தன்யஸ்ரீ. 2ஆம் வகுப்பு, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, MALLAPURAM, THIRUVIDAIMARUDUR ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஏழை சிறுவன் கல்வியை நாடி வர முடியாவிட்டால் கல்விதான் அவனை நாடி போக வேண்டும். நாம் நல்ல தீய எண்ணங்களின் உரிமையாளர்களாக இருக்கிறோம். நல்ல எண்ணங்களின் கருவிகளாக செயல்பட்டால் தூய்மை பெறுவோம். பொதுமக்கள் தங்களின் அன்றாட போராட்டங்களை எதிர்கொள்ள உதவாத கல்வி, அவர்களின் பண்பின் ஆற்றலை வெளிப்படுத்தாத கல்வி, வாரி கொடுக்கும் தயார உள்ளத்தை தராத கல்வி, சிங்கத்தின் தீரத்தை தராத கல்வி கல்வி எனப்படும் தகுதியுடையது அல்ல. தன்னுடைய சொந்த கால்களில் ஒருவன் நிற்க செய்வதே உண்மையான கல்வியாகும். தன் காலில் நிற்க ஒருவனுக்கு எது உதவுமோ அதுவே உண்மையான கல்வி. பாமரர்களுக்கு கல்வியையும் மனதிற்கு தைரியமிக்க சொற்களையும் வழங்குவது தர்மங்களில் சிறந்த தர்மமாகும். ஒருவன் கல்வியை பெறுவதால் அவனுடைய குடும்பமே முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும். கல்வியின் அடிப்படை லட்சியமே மனதை ஒருமுகப்படுத்துவதுதான். ஒடுக்கப்பட்டுள்ள வர்க்கத்தினரை, கல்வி அறிவு அற்றவர்களை, செருப்பு தைக்கும் தொழிலாளியை, தெரு பெருக்குபவரை மறந்து விடாதீர்கள். அவர்களும் இரத்தமும் சதையாலும் ஆன நம் சகோதரர்கள். வீரம் மிகுந்தவர்களே, தீரத்தோடு தைரியம் பூண்டு இந்தியன் என்பதற்கு பெருமை கொள்ளுங்கள். நான் இந்தியன், ஒவ்வொரு இந்தியனும் என் சகோதரன் என்று ஆறா வையுங்கள். ஒழுக்கம், மனநிலைமை, விரிந்த அறிவு, தன்னம்பிக்கை இவற்றையெல்லாம் குழந்தைகளுக்கு வழங்குவதாக கல்வி அமைய வேண்டும். எனக்கு இந்த வாய்ப்பளித்த கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.